ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்ற இந்த செடியை சாதாரண செடி அப்படின்னு நிறைய பேர் நினைச்சு பிடுங்கி போட்டுறாங்க. ஆனா இது கண் பார்வைக்கு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கிற ஒரு நல்ல மூலிகை செடி. அதே மாதிரி குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கும் குழந்தைய கொடுக்கிற அற்புதமான செடி இது. அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய குறைபாடு பிரச்சனையை சரி பண்ணுது. இந்த செடியோட பேர் என்னன்னு கேக்குறீங்களா? இதுதான் அம்மன் பச்சரிசி செடி. இது மழைக்காலங்கள்ல அதிகமா கிடைக்கும். வீட்டுக்கு முன்னாடி வயல் ஓரங்கள்ல எங்கனாலும் இந்த செடி கிடைக்கும். இந்த செடியில இருக்கிற முக்கியமான ஆரோக்கிய பெனிஃபிட்ஸ பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த இலைய கஷாயமா பண்ணி குடிச்சீங்கன்னா சருமம் சம்பந்தமான பிரச்சனையே வராது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலைய கீரையா பொரியல் பண்ணியோ இல்ல கூட்டா வச்சோ சாப்பிட்டீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கிற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நல்ல உற்பத்தி ஆகும். அதோட குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நிறைய பேர் டயபெட்டிக் நரம்பு பலகீனத்தால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அமிர்தம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா இந்த இலைய எடுத்துட்டு வந்து நல்லா சுத்தமா கழுவிட்டு வீட்டு நிழல்ல காய வைங்க. அதுக்கப்புறமா இத பவுடரா பண்ணி சலிச்சு ஒரு கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் பொடிய அரை கிளாஸ் தண்ணியில கரைச்சு குடிச்சீங்கன்னா உங்களோட டயபெட்டிக்ஸ், அதாவது சர்க்கரை அளவு கண்ட்ரோல்ல வர்றதோட உங்களோட கண் பார்வையும் அதிகமாகுது. முக்கியமா நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்குது. முக்கியமா ஆண்களுக்கு தாம்பத்திய உறவுல வீரியமும் அதிகமாகுது. அதே மாதிரி நிறைய பேர் உடம்புல கொழுப்பு கட்டியால கஷ்டப்படுறாங்க இல்லையா? அவங்க இந்த இலைய பிச்சிங்கன்னா கொஞ்சம் பால் மாதிரி வரும். அந்த பாலை நாள் தவறாம உங்க கொழுப்பு கட்டி மேல அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பனி மாதிரி கரைஞ்சு போகுது. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கண் சம்பந்தமான பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும்னா இந்த இலைய பிக்கிறப்போ பால் வருது இல்லையா, அந்த பாலை உங்க கண்ணுல விட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு கண்ணை மூடி அமைதியா இருக்கணும். ஆனா உடல் சூடு அதிகமா இருக்கிறவங்க மட்டும் 2 நாளைக்கு ஒரு தடவை தான் இந்த பாலை பயன்படுத்தணும். மீதி எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒரு தடவை தாராளமா பயன்படுத்தலாம். இந்த பால் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். தொடர்ந்து 20 நாட்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு திரும்ப 10 நாளைக்கு விட்டுருங்க. திரும்ப 20 நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி பண்றப்போ கண் சம்பந்தமான பிரச்சனை நிரந்தரமா கியூர் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ பெண்கள் குழந்தை பேரு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இப்ப சொல்ல போற ரெமடிய கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு அம்மன் பச்சரிசி இலைய எடுத்துட்டு வந்து நல்லா சுத்தமா கழுவிட்டு நல்லா உரல்ல இடிச்சு சாரா எடுத்துக்கோங்க. அந்த சாறு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதோட மிளகு பொடிய 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சாறை நீங்க மாதவிடாய் முடிஞ்ச 1, 2, 3 நாட்களுக்கு வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். 1 மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அந்த 3 நாட்களுக்கு பருப்பு, சாதம், நெய், பால், சர்க்கரை இதை மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த முறைய உங்க பீரியட்ஸ் வந்த ஒவ்வொரு தடவையும் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி பண்றப்போ உங்களோட அண்டம் விடுதலையாகி குழந்தை பேரு கிடைக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த மாதிரி பண்ணாதவங்க இப்போ அடுத்ததா ஒரு ரெமடிய சொல்ல போற அந்த ரெமடிய கூட ஃபாலோ பண்ணலாம். சுத்தமான இடத்துல கிடைக்கிற இந்த அம்மன் பச்சரிசி இலைய ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு வந்து நல்லா சுத்தமா கழுவிக்கோங்க. இத சின்ன சின்னதா கட் பண்ணி காய வச்சு பவுடரா பண்ணிக்கோங்க. அந்த பொடியோட சமமான அளவு பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு கண்ணாடி பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் கலந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே குடிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் பாலை குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கிறப்போ ஆண் பெண் ரெண்டு பேருமே பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி பண்றப்போ ஹார்மோன் பேலன்ஸ் ஆகி அண்டம் சரியான நேரத்துல விடுதலையாகுது. அதே மாதிரி ஆண்களுக்கும் விந்தணுக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகுது. ஆனா இந்த மாதிரி ஃபாலோ பண்றப்போ நீங்க காரம் உப்பை நல்லா குறைக்கணும். புளிப்பை கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. வீட்டு சமையலை மட்டும்தான் சாப்பிடணும். அதே மாதிரி பசும்பால், பசுனை, தயிரை எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ல நிறைய பேர் மருக்கு கூட நல்ல ரெமெடி சொல்ல சொல்லி கேக்குறாங்க. முக்கியமா கன்னத்துல கழுத்துல இருக்கிற பருவை நீக்கிறதுக்கு இந்த இலைய உடைச்சிங்கன்னா அதுல இருந்து ஒரு பால் வரும். இந்த பாலை நீங்க நிதானமா மரு இருக்கிற இடத்துக்கு மேல மட்டும்தான் அப்ளை பண்ணணும். இதை நீங்க ஃபாலோ பண்றப்போ உங்க மரு நிரந்தரமா உதிர்ந்து வலி இல்லாம விழுந்துருது. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கண்ணுக்கு முன்னாடி கிடைக்கிற அம்மன் பச்சரிசி செடியில எவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.